Hi friends, welcome to Jeron Jeslin Official. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஒரு ரொம்ப வருத்தமான வீடியோ தான். இந்த வீடியோ மேக் பண்ணவா வேணாமான்னு பல நாள் யோசனைக்கு அப்புறம் சரி கண்டிப்பாக போடலான்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். வீடியோவை வந்து முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு உங்களோட கருத்துக்கள் என்னென்னு வந்து கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லிட்டு போங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டேன். அதில் வந்து ஏதோ ஒரு நல்ல ரீச் கிடச்சிச்சு. அதனால் வந்து அது யூடியூப் சேனல் எப்படி எனக்கு ரன் பண்ணணும், வீடியோ எடிட்டிங் எதுவுமே எனக்கு தெரியாது. எல்லாமே நான் வந்து புதுசாக கற்றுக்கிட்டு தான் வந்து, யாரும் எனக்கு சொல்லிக் கொடுக்கல, நானே வந்து யூடியூப்பில் பார்த்து பார்த்து கற்றுக்கிட்டு தான் வந்து எடிட்டிங், அப்லோடு எல்லாமே வந்து எனக்கு எதுவுமே பெருசாலாம் தெரியாது. தெரிஞ்சதை வச்சு வந்து யூடியூப் சேனல் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் யூடியூப் சேனலுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது எனக்கு நிறைய விஷயங்கள் வந்து தெரிய ஆரம்பிச்சிச்சு. ஓ, வாட்ச் அவர் 4000 அவர் வந்தால் தான் வந்து நம்ம சேனல் மானிட்டைசேஷன் ஆகும்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். அப்படிலாம் இல்லை, யூடியூப்பில் வீடியோ போட்டாலே நம்மளுக்கு மணி வரும்னு. நான் யூடியூப் வந்ததுக்கான மெயின் ரீசன் பார்த்திங்கன்னா, என்னால் நான் நர்ஸாக இருந்தாலும் என்னால் இப்போ குழந்தைங்கள வச்சுட்டு வேலைக்கு போக முடியாத சுச்சுவேஷனால் வந்தேன். ஆனால் இப்போ வந்து 1 இயர் ஆகியும் இன்னும் என் மானிட்டேஷன் ஆகலை. ஆகாததுக்கு காரணம் என்னென்னா, வாட்ச் அவர் வந்து 4000 மணி நேரம் ரீச் ஆகணும். நியூ சேனல்னால் பார்த்திங்கன்னா வந்து வீடியோஸ்லாம் வந்து எடுத்த உடனே வியூஸ்லாம் போகாது. அதுக்கு வந்து பல வருஷங்கள் ஆகும். அதே இது லைவ் போட்டோம்னா நம்மளுக்கு வாட்ச் அவர் வரும். சின்ன வீடியோ போட்டால் எவ்வளோ அளவுக்கு நம்ம வியூஸ் கிடைக்கும், அதே மாதிரி லைவுக்கும் வந்து வியூஸ் கிடைக்கும், வாட்ச் அவர் வரும். சீக்கிரம் சீக்கிரம் வந்து சேனல் வந்து மானிட்டைசேஷன் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் லைவ் ஸ்டார்ட் பண்ணேன். இந்த லைவ் ஆப்ஷனுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் தான் வந்து எனக்கு நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஆக்சுவலாக வந்து நார்மலாக யூஸ்ஃபுல்லாக லைவ் போட்டாலுமே இந்த உலகம் எப்படின்னா நம்மளை தப்பாக தான் பார்க்குது அப்படிங்கிறது வந்து போக போக தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. என்ன அந்த பொண்ணு லைவ்லாம் போடுது அப்படிங்கிற ஒரு வார்த்தை பேசுகிறாங்க நிறைய பேர். அது எதனாலன்னா அதுக்கு காரணம் வந்து பெண்கள் தான். நம்ம மற்றவங்களை குறை சொல்கிறத விட பெண்களை தான் குறை சொல்லணும். இந்த யூடியூப்பில் பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் அப்படிங்கிற லைவுங்கிற மூலமாக நிறைய பெண்கள், இத்தனைக்கும் பார்த்திங்கன்னா எல்லாமே ஃபேமிலியில் இருக்க பெண்கள் வந்து குழந்தைங்கள் இருக்குது, சின்ன சின்ன குழந்தைங்கள் இருக்குது, அவங்கள வச்சுக்கிட்டு membership live அப்படிங்கிற ஒரு, அதாவது வந்து மெம்பர்ஷிப் லைவில் கோல்டு அது என்னென்னமோ எனக்கு தெரியல, நான் பார்த்த வரை சொல்கிறேன். பிளாட்டினம், அதுக்கப்புறம் சில்வர் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஆப்ஷன் வச்சு 1500, 2000, 3000, 5000, 4000 அப்படிங்கிற மாதிரி 3999 அப்படிங்கிற ஆப்ஷன் வச்சு மெம்பர்ஷிப் லைவில் வந்து ஒரு தவறான லைவ் போடுறாங்க. இந்த மெம்பர்ஷிப் லைவை ப்ராப்பராக யூஸ் பண்ணுறது என்னென்னா ஒரு 100%ல் 2% தான் எனக்கு தெரிஞ்ச வரை நான் சொல்கிறேன். மீதி எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து தப்பான விஷயங்கள் தான் வந்து மெம்பர்ஷிப் லைவில் நடக்குது. அதையும் பார்த்திங்கன்னா அதில் போகிற ஆண்கள் பார்த்திங்கன்னா, அதாவது முக்கியமாக பார்த்திங்கன்னா ஃபேமிலி மேன்ஸும் அதில் வந்து மெம்பர்ஷிப் ஆகுற மாதிரி நம்ம பார்க்குறத வச்சு சொல்கிறோம். இன்னொன்று சின்ன வயசு பசங்களும் வந்து ரொம்ப கெட்டு போகிறாங்க இந்த யூடியூப்னால. ஆனால் வந்து இதனால் யூடியூப்க்கும் வந்து ஒரு நல்ல விஷயம் தான். ஏன்னா அவங்களுக்கு பார்த்திங்கன்னா இவங்களுக்கு 4000 பே பண்ணாங்கன்னா யூடியூப்புக்கு பாதி அமௌண்ட் போயிடும், பாதி அமௌண்ட்டு தான் வந்து அந்த லைவ் போடுறவங்களுக்கு வரும். அதனால தான் அவங்க ஹையாக போட்டு பண்ணுறாங்க. அது யூடியூப்க்கு ஒரு வருமானம் இருந்தாலும் இப்போ அந்த பெண்களோட வாழ்க்கை வந்து அந்த குழந்தைங்களோட வாழ்க்கை என்னத்துக்காகும்? அந்த நல்ல ஃபேமிலி, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் குழந்தைங்க நல்லா இருந்த ஃபேமிலியே இதை மாதிரி லைவ் போட்டு பிரிஞ்சு இருக்கிறத நம்ம யூடியூப்பில் நிறைய ஃபேமிலியை நானே பார்க்குறேன் இப்போ ரீசெண்டாக. அதை பார்க்கும்போது ஈவன் இந்த காசுக்காக வந்து தன் மானத்தை இழந்து அப்படி ஒரு இதை சம்பாதிக்கணுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. இன்னொரு என்ன விஷயம் அப்படின்னா, அப்படி லைவ் போடுறதுனால நார்மலாக யூஸ்ஃபுல்லாக லைவ் போடுற எல்லாருமே வந்து இந்த உலகம் தப்பாக பார்க்குதுங்கிறது என்னோடய கருத்து. அதனால் அது என்னத்தை இதை வந்து நம்ம என்னத்தை சொல்லி இன்னும் திருந்த போகிறது கிடையாது. நடக்கிறது நடந்துக்கிட்டே தான் இருக்கும். இருந்தாலும் அதை பார்க்கும்போது எனக்கு மன வருத்தமாக இருக்குது. தங்களோட வாழ்க்கையை தாங்களே வந்து அழிச்சிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி. உலகத்தில் வந்து எத்தனையோ சம்பாதிக்கிறதுக்கு வழி இருக்குது. இப்போ வந்து யூஸ்ஃபுல்லாக சம்பாதிக்கிறதுக்குன்னு இப்படி தான் சம்பாதிக்கணும், நம்ம ஒழுங்காக நேர்மையாக சம்பாதிக்கணுங்கிறது இருக்குது, தப்பான வழியில் சம்பாதிக்கணுங்கிறது இருக்குது. நம்ம எப்போவுமே நேர்மையான வழியை தான் கடைப்பிடிக்கணும். ஆனால் அந்த குடும்ப பெண்கள் வந்து நிறைய பேர் இப்போ தப்பான வழியில் போய் இத்தனைக்கும் அவங்க குடும்பமாக ஹஸ்பண்ட் ஒய்ஃப்லாம் இருக்காங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக தான் இருக்காங்க நிறைய பேர். அவங்க ஹஸ்பண்ட்லாம் எப்படி அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க என்னென்னு எனக்கே ஒன்றும் புரியலை. எல்லாமே ஒரு மாதிரி ஒரு வித மர்மமாக இருக்குது. அவங்களாம் பார்க்கும்போது என்னத்தை சொல்கிறது, இவங்களாம் எப்போ திருந்த போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இன்னொன்று இது நம்பர் 1 விஷயம். இன்னொன்று நம்பர் 2, இது எதை மாதிரி யூடியூப்பில் என்ன நடக்குதுன்னா, ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் வந்து ஒன்று சேர்ந்துக்கிறாங்க. எல்லாருமே யூடியூப் சேனல் தான் வச்சுருக்காங்க. சேனல் வச்சு ஒன்று சேர்ந்துக்கிறாங்க. நான் வந்து அதை எனக்கு தெரியாது, நான் இப்போ தான் ஒன்று ஒன்றா பார்த்துக்கிறேன், பார்த்து கற்றுக்கிறேன். நான் வந்து உன் லைவுக்கு வருவேன், நீ என் லைவுக்கு வரணும் அப்படிங்கிறாங்க. அப்புறம் அவங்களுக்குள்ளே வந்து சண்டை போட்டுக்கிறாங்க. நான் அவகிட்ட பேச மாட்டேன், நீ எதுக்கு அவள் லைவுக்குள்ளே போகிற, நீ அவள் லைவுக்கு போனால் நான் உன் லைவுக்கு வர மாட்டேன். அதே மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் நடக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது என்னடா இப்படி நடக்குது அப்படிங்கிற மாதிரி எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. இந்த யூடியூப் சேனலை வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக மட்டுமே யூஸ் பண்ணுங்க தவிர மற்றபடி இதுக்குள்ளே வந்து உறவுகளையும் தேடாதீங்க. இதை வந்து ஒரு யார் நல்லவங்க யார் கெட்டவங்க நீங்களே ஒரு ஐடென்டிஃபை பண்ணிக்கோங்க. யாரையுமே வந்து ஒரு உறவுகளாக ரொம்ப அதாவது நான் தப்பாக சொல்லலை, உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறேன், பார்த்து பழகுங்க. ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் சேனல் வச்சுக்கிறவங்களே இப்படி பண்ணும்போது அவங்க சேனல் என்றைக்குமே வளராது. ஒன்ஸ் வியூவர்ஸ் வந்து பார்த்து ஃபுல்லாக ஒன்ஸ் நம்மளை பிடிச்சிருச்சுன்னா நம்ம வீடியோஸ் எல்லாமே பார்ப்பாங்க. அதே இது அவங்க சேனல் வச்சுக்கிறவங்கள போயிட்டு நீங்கள் என் சேனல் வாங்க, என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்கள் சேனல் என்றைக்குமே வளராது. அது வந்து டவுன் ஆகிட்டு தான் போகும். சீக்கிரம் வளர்கிற மாதிரி இருக்கும், டப்புன்னு கீழே வந்துடும். அதனால் வந்து பார்த்து சேனல் வச்சுக்கிறவங்களாம் பார்த்துருங்க. இன்னும் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து உங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கேன், நீங்கள் என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், நான் மட்டும் உங்கள் லைவுக்கு வரேன், நீங்கள் ஏன் லைவுக்கு வர மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற நிறைய விஷயம் இருக்குது. அதெல்லாம் வந்து இன்னும் மாற்றிக்கணும். ஏன்னா எல்லோரும் வந்து ஒவ்வொரு விஷயத்துக்காக ஓடிட்டு இருப்பாங்க. எப்போவுமே வந்து அவங்க சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது. எல்லாருக்குமே எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணணும்னு எண்ணம் இருக்கும். அதை வந்து கட்டாயப்படுத்தக்கூடாது. நான் எல்லார் லைவ்லேயும் போவேன், என் லைவுக்கு யாரும் வர மாட்டேங்கிறாங்க, எனக்கு யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, எல்லோரும் வந்து செல்ஃபிஷாக இருக்காங்க அப்படின்லாம் யாரும் சொல்லாதீங்க. எல்லாருக்கும் வேலை இருக்கும், எல்லோரும் ஒரு மாதிரி நடப்பாங்க. அதை புரிஞ்சுக்கோங்கிறதான் என்னோடய கருத்து. இன்னொன்று வந்து யூடியூப்பில் யாரும் உறவுகளை தேடாதீங்க, பார்த்து கவனமாக இருங்க. இன்னும் ஒரு சில பேர் இருக்கிறாங்க, யூடியூப் சேனல் வச்சுருந்தாலுமே யாரையுமே கட்டாயப்படுத்த மாட்டாங்க. இதை மாதிரி வச்சுருக்கேன் டவுட்டு கேட்பாங்க, ஆனால் டீசெண்டாக நடந்துப்பாங்க. அதே மாதிரி ஆட்களுக்கு வந்து நம்ம போய் அவங்க வீடியோ பார்க்கணும், சப்போர்ட் பண்ணணும், நம்மளுக்கே ஒரு எண்ணம் வரும். யாரையும் கட்டாயப்படுத்தி எதுவுமே நடக்க போகிறது கிடையாது. அதனால் பார்த்து பக்குவமாக நடந்துக்கோங்க. எனக்கு இந்த விஷயத்தை கண்டிப்பாக ஷேர் பண்ணணும்னு தோணிக்கிட்டே இருந்துச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து கஷ்டப்பட்டு ப்ரிப்பேர் பண்ணி நம்ம ஒரு லைவ் போடுறோன்னா அந்த லைவில் வந்து பார்த்திங்கன்னா அதை மற்ற பெண்கள் பண்ணுறதுனால எல்லா பெண்களையுமே யூஸ்ஃபுல்லாக போடுற லைவ் போடுற எல்லா பெண்களுமே தப்பாக பேசுகிற மாதிரி ஒரு கான்செப்ட் வந்துடுச்சு. அது மாறணும் அப்படிங்கிறதான் என்னோடய கருத்து. உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள் மறக்காமல். நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தேன்னா மன்னிச்சிருங்க. சரியாக தான் பேசியிருப்பேன்னு நான் நினைக்கிறேன். அப்படி ஏதாவது உங்கள் மனசை ஹர்ட் பண்ணியிருந்தால் சாரி. தொடர்ந்து நம்ம வீடியோலாம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இதுவரை நிறைய பேர் முகம் தெரியாத நண்பர்கள் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. உங்கள் அன்புக்கு நன்றி. நாளைக்கு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பை.